பாவையின் ரகசியம் அத்தியாயம் 6. அன்று தீப்தி வழக்கம் போல் தன் கல்லூரிக்கு வர இன்முகத்தோடு வரவேற்றது என்னவோ தோழிகள்தான். ஹே தீப்தி! சந்தோஷமாக ஏதோ பல மாதம் காணாத தோழியை கண்டது போல் ஆரவாரத்துடன் கத்தவே, என்னடி என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க? எதுவும் குட் நியூஸ் இருக்கா என்ன? கேட்டவாறு தன் வகுப்பில் வந்து அமர்ந்தாள். அவளின் அருகில் அமர்ந்த மற்ற தோழிகளும், ஆமாடி இன்னைக்கு மகிழன் சார் பர்த்டே என்க. உண்மையாவா? உங்களுக்கு எப்படி தெரியும்? அவரோட ஃபேஸ்புக் இன்ஸ்டா பார்த்து தான் பசங்க சொன்னாங்க. என்ன பண்ணலான்னு சொல்ற? கிளாஸ் எடுக்க வரும்போது விஷ் பண்ணலாம், அதை தவிர நம்மளால என்னடி பண்ண முடியும்? எல்லாரும் சேர்ந்து பிளான் போட்டிருக்கோம் கேக் வாங்கலான்னு. அதெல்லாம் அந்த காலம்டி. எந்த காலமாக இருந்தால் என்ன, எல்லாரும் அவரோட டச்சிங்க்கு மட்டும்தான் அடிமை இல்லைல்ல, டீச்சிங்க்கு அழகுக்கும் தான். எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணணும், தனியாக எல்லாம் பண்ண முடியாது. அதான் எல்லாரும் சேர்ந்து ஒரு ப்ரெசன்ட் வாங்கி கொடுத்து கேக் வெட்டலான்னு நினைக்கிறோம். அது சரிதான், அதுக்கு நான் என்ன பண்ணேன்? வெரி சிம்பிள் தீப்தி, உன்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தையும் நீ நம்ம டிபார்ட்மெண்ட் லீடராக இருக்கிறதால அனுமதியும் கொடுத்தா போதும் என்க. வாட், நானா? என்னால் முடியாது. பணம் வேணா எவ்வளோ நாளும் கொடுக்குறேன், அனுமதி மட்டும் என்னால் முடியாது. ஹே, இது நம்மளோட ஃபைனல் இயர், இதை விட்டா வேற வாய்ப்பே இல்லை. கெஞ்சி கேட்க, எனக்கு முதல்ல ஹச்ஓடி அனுமதி தரணுமேடி. போய் கேட்கத்தான் நாங்கள் எல்லாரும் சொல்கிறோம் என்க. முதலில் மறுத்தவள் பின் அனைவரின் தொல்லை தாங்க முடியாது துறைத்தலைவர் அலுவலகம் நோக்கி சென்றாள். உடன் வந்த தோழிகள் வெளியே நின்று கொள்ள இன்னும் மகிழன் வரவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டனர். சார், உள்ள வரலாமா? அனுமதி கேட்க, வா தீப்தி, என்ன விஷயமா? சார், அது வந்து இன்னைக்கு மகிழன் சார் பிறந்த நாள். ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் அவர் மேலே இருக்கிற மரியாதைக்காக கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, நோ ப்ராப்ளம், மற்றவங்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாது. என்ன பிளான் என்க பரிசு கேக் இரண்டையும் கூறினர். இதுதானே, இதுக்கு நீ வந்து கேட்கணும்னு அவசியமே இல்லை என்றதும் நன்றி கூறி வெளியே வந்தாள். மதியத்திற்கு மேல்தான் மகிழனின் வகுப்பு இருக்கவே அனைவரிடமும் பணத்தை வாங்கி பரிசு பொருளும் கேக் வாங்கி கொண்டு வந்தனர். உணவு நேரத்தில் டெக்கரேஷன் வேலையும் செய்து முடித்தனர். நேரம் செல்ல மகிழன் வரும் நேரம் வந்துவிட்டது. ஒருவன் மெல்ல எட்டி பார்க்க அலுவலகத்திலிருந்து கையில் ஒரு புக்கோடு மகிழன் வந்தான். ஹே சார் வராரு என்றவனும் தயாராக இருக்க கூறி அவனின் இடத்தில் சென்று அமர்ந்துவிட அந்த நீண்ட வறண்டாவில் நடந்து வந்தான். அவனை விட மூத்தவர்கள் அவன் வணக்கம் வைக்க, சிறியவர்கள் அவனுக்கு வைக்க புன்னகை முகமாக வருகை கொடுத்தான்.
கிளாஸ் ரூமிற்குள் காலடி எடுத்து வைக்க அவனின் மீது கலர்த்தாள்கள் வந்து பூவினை போல் விழுந்தது. அதன் பின்னே நிமிர்ந்து அனைத்தையும் கண்டான். Happy birthday sir! அனைவரும் ஒரு சேர கூறவே கடமைக்காக மட்டுமே இளநகை பூத்தான். சார் வாங்க. இளைஞர்கள் அழைத்து வந்து டேபிளின் முன்னிறுத்த அவனின் புகைப்படம் போட்டோ கேக் தான் காட்சி கொடுத்தது. வெட்டுங்க சார் என்க. இதெல்லாம் எதுக்கு? 2 வருஷமா டீச்சிங் பண்ற உங்களுக்கு நாங்க பண்ணக்கூடாதா சார் என்றதும் அவர்களுக்காக மட்டுமே ஏற்றுக்கொண்டானே தவிர இந்த பிறந்த நாளில் அவனுக்கு சுத்தமாக விருப்பமில்லை. கேக்கினை வெட்டி அருகில் இருந்த மாணவன் கரங்களில் கொடுக்க அவனும் வாங்கி கொண்டான். பின் மங்கையர்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்றாக வர தீப்தியின் கையில் பரிசு பொருள் இருந்தது. சார், ஏதோ எங்களால் முடிஞ்சது, ஹாப்பி பர்த்டே என்றவளோ குறுநகை பூத்து நீட்ட வாங்கி கொண்டான். எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது, இனிமே இப்படி பண்ண வேண்டாம். வார்த்தை என்னவோ நேராக தீப்தியிடம்தான் இருந்தது. அவளுக்கோ ஏமாற்றம். அனைவரும் சேர்ந்து செய்ய தன்னிடம் மட்டும் ஏன் கூறுகிறான்? சரியென கூறி தலையசைத்து விட்டாள். சிறிது நேரம் கொண்டாட்டம் முடிந்ததும் பாடத்தை எடுத்து மகிழன் சென்றுவிட, போதுமா அவங்களுக்கு? நீங்க பண்ணதுக்கு எப்ப பார்த்தாலும் என்னதான் திட்டுறாரு என்க. அப்படி எதுவும் அவர் சொல்லலையே, நீ ஏன் எதுவும் நினைச்சுக்காத என்கவே தீப்திக்கு பெரும் குழப்பம். நாட்கள் கடக்க நந்தன் அஞ்சனா இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். விடுமுறை கிடைக்கும் போதெல்லாம் வெளியே சென்று வந்தனர். அன்று ஒரு நாள் வீட்டுக்குள் புதிதாக ஒரு பெண்மணி வந்து, அக்கா, அம்மா, யாராவது இருக்கீங்களா வீட்டில் என்கவே கவிநயாதான் சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தாள். யார் வேணும் உங்களுக்கு என்க. அஞ்சனாமா வர சொன்னாங்க. ஓ அப்படியா, இருங்க என கூறி மாடியை பார்த்து அஞ்சனாவை அழைக்க சற்று நேரத்தில் அவளும் கீழே இறங்கி வந்தாள். உன்னை பார்க்க தான் வந்திருக்காங்க என கூறி செல்ல சத்தம் கேட்டு மாமியாரும் வெளியே வந்தார். யார் நீங்க? வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு சொன்னாங்க. ஆமா ஆமா, நான் தான் சொன்னேன், இந்த வீட்டுக்கு தான் என்கவே. ஏய், என்ன நடக்குதுங்க? யாரை கேட்டு வேலைக்கு ஆளை கூட்டிட்டு வந்திருக்க? மனோகரி முன்னே வந்து கேட்க, எனக்கு வேலைக்காரி தேவைப்படுது அத்தை, நான் சம்பளம் கொடுத்துப்பேன், இதுக்கு நான் யாரையும் கேட்கணும்னு அவசியம் இல்லையே. மூக்கு உடைந்ததை போல் நினைத்த மாமியாரும், இதுக்கு தான் நான் சொல்ற பொண்ணை கட்ட சொன்னேன், கேட்டானா அவன் புலம்பி திட்ட ஆரம்பித்தார். நாளையிலிருந்து வேலைக்கு வாங்க, இப்போ நீங்க போகலாம், இந்தாங்க அட்வான்ஸ் என கூறி சிறிது பணத்தை கொடுக்க வாங்கி கொண்டு சென்றார். உனக்கு வேலைக்காரி வைக்கிற அளவுக்கு அப்படி என்னடி குறைச்சல் இந்த வீட்டுல? நந்தன், ஏலே நந்தன்! மாடியை பார்த்து அழைக்க கீழே வந்து இறங்கினான். என்னம்மா?
உன் பொண்டாட்டி பண்றது சரியே இல்லை என்கவே மனைவியை பார்த்தான். என்ன பண்ணுன நீ? வீட்டுக்கு வேலைக்காரி புதுசா கொண்டு வந்தேன், அதுக்கு கத்துறாங்க. நானே சம்பளம் கொடுக்கேன்னு சொல்லிட்டேன். காலையில நான் தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். மூச்சு இழுத்து அக்கா வேலை பார்க்குறாங்க. அதுக்கு தான் காலையில மட்டும் வேலைக்காரியே வர சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு? அம்மா, இதனால என்னம்மா? என்னால இதை ஏத்துக்க முடியாது. புதுசா வேலைக்காரியெல்லாம் வரக்கூடாது. வந்தா என்ன சொல்லுங்க அத்தை எங்க. மாமியாருங்கிற மரியாதை இருக்கா பாருடா, உன் முன்னாடியே என்ன பேச்சு பேசுறான்னு. அப்பா அத்தா யாருன்னே தெரியாம நல்லது கெட்டது சொந்த பந்தம் இல்லாம ஆசிரமத்துல வளர்ந்தவளுக்கு எங்க மரியாதை தெரிய போகுது? ஆவேசமோடு கூறவே அம்மா கத்தினான் நந்தன். என்னடா பொண்டாட்டிய சொன்னது பத்திக்கிட்டு வருதோ என்று நொடி. நிறுத்துங்க, இது என்ன சந்தக்காடு மாதிரியா? படிச்ச அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவ பேசுற பேச்சா இது? மனோகரி, என்ன இருந்தாலும் வீட்டுக்கு வந்த மருமகளை இப்படி பேசுறது தப்பு. இந்த பொண்ணு இப்ப என்ன சொல்லிட்டான்னு இந்த குதி குதிக்கிற? நமக்கு தோணாத விஷயம் அந்த பிள்ளைக்கு தோணிருக்கு, நல்லது தானே பண்றா. மூத்த மருமக பாவம், பிள்ளைய வச்சுக்கிட்டு எவ்வளோ வேலையைத்தான் பாக்கும் சொல்லு. முதல்ல நீ ரூமுக்கு போ. மனைவியை திட்டி அறைக்குள் விரட்டி விட்டவர் மருமகளை கண்டார். அவ சொன்ன எதுவும் பெருசா நினைக்காத, நாளைக்கு வரட்டும் போமா என்றதும் சரியென தலையசைத்து மாடி ஏறினாள். அறைக்கு வந்து படுக்கையில் அமர பின்னோடு வந்த நந்தனும், நீ பண்ணது நல்லதுதான், ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல என்க. அப்போ எனக்கு இங்க எந்த உரிமையும் இல்லையா? தப்பு எதுவும் பண்ணலையேங்க. விழிகளை சுருக்கி கொண்டு கூறவே தன்னோடு அணைத்து கொண்டான். அம்மா சொன்னதுக்கு சாரி எங்கவே. விடுங்க, அது ஒன்றும் என்னை பெருசா பாதிக்கல. இந்த வீட்டில் எதுவுமே சரியில்லை, நான் மாத்தணும்னு நினைக்கல, அதுவே மாறினா சரி என்றவளோ அதற்கு மேல் அத்தோடு நிறுத்திவிட்டாள். மறுநாள் கூறியது போல் வேலைக்காரி வர அஞ்சனாவிற்கு உதவியாக இருந்தது. 6 மணிக்கு வந்தால் 9 மணிக்கு சென்று விடுவாள். அதுவரைக்கும் அதிக வேலையாக இருக்கும் என்பதால் போதுமான நேரமாகத்தான் இருந்தது. காலையில் சமையலறைக்குள் வந்தால் என்னென்ன சமைக்க வேண்டுமென கூறி சென்று விடுவாள். மகளிடம் அதிக நேரம் கிடைப்பது போன்று உணர்ந்தாள். நாட்கள் கடக்க அஞ்சனாவிடம், ரொம்ப thanks Anjana, எனக்காகத்தானே இதெல்லாம் பண்ணுன என்க. பாப்பா கூட நீங்கள் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுவே போதும். அவ உங்களோட அன்பு மட்டும்தான் எதிர்பார்க்குறா, பார்த்துக்கோங்க என கூறி சென்று விட்டாள். வழக்கம் போல் இரவு நேரம் வீட்டுக்கு வந்த நிதின் கையில் கொண்டு வந்த ஒரு பையை கவினயாவிடம் கொடுத்தான். என்னங்க இது பார்த்தா பணம் மாதிரி இருக்கு? அதிர்ந்து போய் கேட்க, இதை எங்கேயாவது பத்திரமா வை, யாருக்கும் தெரியக்கூடாது, நான் கேட்கும்போது கொண்டு வரணும், உன் பொறுப்பு, ஏதாவது நடந்ததுன்னு பார்த்துக்கோ மிரட்டி கொண்டு கொடுக்கவே வாங்கியவளோ தங்களின் அறையில் வைக்கச் சென்றாள்.
அப்போது கைபேசியில் பேசியவாறே வெளியே வந்த அஞ்சனா கவியை காண சட்டென தன் பின்னே அதனை மறைத்து கொண்டாள். குறுநகை ஒன்றை உதித்துவிட்டு அறைக்குள் நுழைந்துவிட எதையோ மறைத்தார்கள் என்பதை கண்டு கொண்டாள் அஞ்சனா. மறுபடியும் அறையை விட்டு வெளியே வர, தூங்கலையாக்கா என்க. கீழே சின்மயி அப்பா இருக்காரு, இன்னும் சாப்பிடல, அதுக்கப்புறம் தான் நான் தூங்கணும், நான் வரேன் என கூறி கீழே சென்றுவிட குரலில் இருந்த பதட்டம் எதையோ உணர்த்தியது. நேரம் கிடைக்கும் போது பார்த்து கொள்ளலாம் என நினைத்தவள் பேசி முடித்து மறுபடியும் தன்னறைக்குள் நுழைந்து கொண்டாள். எப்போதும் போல் நாட்கள் செல்ல நந்தனோ அன்று விரைவாக அலுவலகம் சென்றுவிட தினமும் கிளம்பும் நேரம் கிளம்பி கீழே வந்தாள் அஞ்சனா. காலை உணவு தயாராக இருக்க வேலைக்காரி பரிமாறவே உண்டு முடிக்க கவியை வந்து மதிய உணவு நந்தனம் சேர்த்து தரவே வாங்கி கொண்டாள். வீட்டை விட்டு வெளியே வர ஸ்கூட்டியை எடுக்கும் நொடி தீப்தி அவளின் பைக் ஸ்டார்ட் செய்ய முயற்சி செய்வதை பார்த்தாள். என்னாச்சு தீப்தி? தெரியல அண்ணி, ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அம்மா அப்பா வேற போயிட்டாங்க, என்ன பண்ண தெரியல. சின்ன இருக்காங்களா அண்ணி? அவருமே காலையிலே போயிட்டாரே தீப்தி. எதுக்கு? டிராப் பண்ண சொல்லத்தான். சரி வா, நான் டிராப் பண்ணேன். ஈவினிங் மேனேஜ் பண்ணிப்பியா என்க. சரி என்றாள். பின் தீப்தியை அழைத்து கொண்டு அவளின் கல்லூரி நோக்கி செல்ல ஆரம்பித்தாள். சாரி அண்ணி, என்னால் உங்களுக்கு வேற கஷ்டம், ஆஃபீஸ்க்கு லேட் ஆகும்ல. கொஞ்ச நேரம் தானே, அதனால ஒன்றும் இல்லை. படிப்பெல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுது அண்ணி. ஃபைனல் இயர் தானே? ஆமாம் அண்ணி. அடுத்து என்ன பண்ணுறது ஐடியா இருக்கு? படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஜாப் இருந்தால் பார்க்கணும், இல்லையா மேலே தான் ஏதாவது படிக்கணும். இப்படி ரெண்டு முடிவாக இருக்காத தீப்தி, அப்புறம் உனக்கு தான் குழப்பம். சீக்கிரம் ஒரு முடிவெடு. வர சண்டே எங்கேயாவது ஷாப்பிங் போயிட்டு வரலாமா? படிப்பு வீடுன்னு இருந்தால் உனக்கு போரிங்காக இருக்கும்ல. சரியா சொன்னீங்க அண்ணி, நீங்களாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே. இந்த காலத்து பொண்ணுங்க எப்படி சுதந்திரமா இருக்காங்க, ஆனால் என்னை பாருங்க எப்படி இருக்கேன்னு. வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. உன் நல்லதுக்கு தான் அப்படி பண்ணுறாங்க தீப்தி. இதை நீ பெருசாக எடுத்துக்க கூடாது சரியா? பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் தானே. ஆமாம் அண்ணி. சரி வீக்கெண்ட் போகலாம், கவி அண்ணனை கூப்பிட்டு பார்ப்போம், அவங்க வராங்கன்னா சேர்ந்தே போகலாம் என்றதும் கல்லூரி வந்து சேர்ந்தது. ஓகே, வீட்டில் பார்க்கலாம் எங்க. சரியென கூறி தன் பேக்கை எடுத்துக்கொண்டு தீப்தி இறங்க சரியாக அவர்களை நோக்கி தன் பைக்கில் வந்து கொண்டிருந்தான் மகிழன். பெண்கள் இருவரும் காண்பதற்குள் மகிழனின் பார்வை இவர்களை கண்டுவிட அடுத்த நொடி சடன் பிரேக் தான். சத்தம் கேட்டு அஞ்சனா நிமிர மகிழனை விட பெரும் அதிர்ச்சியில் ஒரு நொடி உறைந்து போய் நின்றாள். அடுத்த நொடி சரி தீப்தி நான் வரேன் என கூறி ஸ்கூட்டியை திருப்பி கொண்டு சென்றுவிட குட் மார்னிங் சார் என்றவாறு அவளும் கல்லூரிக்குள் நுழைந்தாள். மகிழன் கண்டதை அவனாலே நம்ப முடியவில்லை. அதிர்ச்சியிலும் அதிர்ச்சி, பேரதிர்ச்சி. இனி பார்க்கவே முடியாது என்று நினைத்தவளை எப்படி பார்க்க முடிஞ்சது?
எப்படி இது சாத்தியமாகும்? தான் கண்டது உண்மைதானா அல்லது பிரம்மையா? விழிகளை விட்டு அஞ்சனா மறைந்திருக்க உள்ளே நடந்து செல்லும் தீப்தியை கண்டவன் இவளிடம் பேசியே ஆக வேண்டுமென முடிவெடுத்தான். நன்றி.